ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாதேவா. சிம்ம ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிறக்கும் போது தங்களுக்கு இரண்டாம் இடத்தில், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கிறார். ஐந்தில் சூரியன் புதன் சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் சனி சுக்கிரன், அஷ்டமத்தில் ராகு, பத்தில் குரு வக்கிரம், விரய ராசியில் செவ்வாய் பகவான் நீச்சமடைந்திருக்கிறார். புதுமையான செயல்களில் ஆர்வம் ஏற்படும். பேச்சுக்களில் அனுபவங்கள் வெளிப்படும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர். உறவினர்களிடத்தில் பொறுமை வேண்டும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கலாம். கடன் தொடர்பான விஷயங்களில் பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். நண்பர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தன வருவாயை மேம்படுத்துவதற்கான சிந்தனைகளும் அதற்கான உதவிகளும் கிடைக்கும். துணைவருடன் இருந்து வந்த வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். எதிராக செயல்பட்டவர்கள் சாதகமாக செயல்படுவதற்கான சூழ்நிலைகள் அமையும். எதிர்காலம் குறித்த முதலீடுகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் துறைகளில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் மேம்படும். சேமிப்புகளை மேம்படுத்துவது தொடர்பான நுட்பங்கள் அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்களால் மாற்றங்கள் அனுபவங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கிய விஷயங்கள் ஆலோசனை வேண்டும். கண் பார்வை சம்பந்தமான இன்னல்கள் படிப்படியாக குறையும். தந்தையாரின் ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். பழைய பழக்க வழக்கங்களால் பயன் இல்லாத விரயங்கள் ஏற்படும். கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட சகவாசங்கள் இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும். பெண்களுக்கு ஆலய பணிகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். உளவார தொண்டு செய்யலாம். ஆசிரியர் துறைகளில் இருப்பவர்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்க வேண்டும். தொழில்நுட்ப கருவிகளை சூழ்நிலை அறிந்து பயன்படுத்துவது நல்லது. மறதி தொடர்பான பிரச்சனைகளால் காரிய தாமதம் உண்டாகும். உணவு விஷயங்களில் விழிப்புணர்வு தேவை. மாணவர்களுக்கு உயர்கல்வி சார்ந்த ஆலோசனைகள் மூலம் தெளிவு பிறக்கும். வெளியூர் பயண வாய்ப்புகள் தங்களுக்கு உண்டாகலாம். ஆராய்ச்சி தொடர்பான கல்விகளில் சற்று விவேகம் தேவை. கலைத்துறைகளில் தனிப்பட்ட ஈர்ப்புகள் உண்டாகும். கணித துறைகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். உத்தியோகஸ்தர்களுக்கு மறைமுகமான திறமைகள் வெளிப்படும். புதிய அதிகாரிகளிடத்தில் மதிப்புகள் கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த பதவி உயர்வு கிடைக்கலாம். நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகி செல்வர். கட்டிடம் சார்ந்த துறைகளில் வெளி மாநிலத்தில் வேலை வாய்ப்புகள் உருவாகும். தணிக்கை துறைகளில் உள்ள சில நுட்பமான செயல்களை புரிந்து கொள்வீர்கள். சமூக நிகழ்வுகளை மற்றவர்களிடம் பேசுவதை தவிர்க்க வேண்டும். வங்கி துறைகளில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலை குறையும். வியாபாரத்தை பொறுத்தவரை வியாபார நெளிவு சுழிவுகளை தாங்கள் கற்றுக்கொள்வீர்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் குறித்த எண்ணங்களால் ஒருவிதமான தடுமாற்றங்கள் ஏற்படும். கூட்டாளிகளிடம் பொறுமையை காக்க வேண்டும். மின்கம்பி நூல் தொடர்பான வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறைந்து மேன்மை ஏற்படும். வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்த சில விளம்பர யுக்திகளை கையாளுவீர்கள். கலைஞர்களுக்கு ஓவியம், சிற்பத் துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திறமைக்கேற்ற வாய்ப்பு கிடைக்கும். நிதி நிறுவன விஷயங்களில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுதல்களை பெறுவீர்கள். மூத்த கலைஞர்களின் ஆலோசனைகள் மனதளவில் சந்தோஷத்தை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதுமையான சிந்தனைகள் மூலம் வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீர்கள். வேடிக்கையான பேச்சுக்களை குறைப்பதை நல்லது. புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வெளி வட்டாரங்கள் உங்கள் மீதான செல்வாக்கு மேம்படும். கோவிலுக்கு சென்றால் ஐயப்பனை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.